DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த மகிழ்ச்சியான பொழுது முன்பள்ளி சிறார்களை மகிழ்ச்சியாக வைத்திருத்தல், அதனூடாக அவர்களுடைய உள ஆற்றலை விருத்தியாக்கல் தொடர்பாக பல சுற்றுகளிலே நாங்கள் கதைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே நானும் எனது மனைவியும் எழுதிய புத்தகம் நவீன முன்பள்ளி கல்வியில் ஆசிரியரும் பெற்றோரும் என்ற நூல் இந்த வாரம் வெளிவந்திருக்கின்றது. அப்ப இலங்கையிலேயே இன்று மகளிர் விவகார அமைச்சு இந்த முன்பள்ளி கல்வியை மிக சிறப்பாக தரமாக விருத்தி அடைய செய்வதற்கும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு மிகச்சிறந்த தரமான பயிற்சியை வழங்குவதற்கும் திறந்த பல்கலைக்கழகம், தேசிய கல்வி நிர்வாகம் மற்றும் பல்கலைக்கழகங்கள் இவற்றினூடாக நல்ல தரமான ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு வெளியீடுகளை செய்கின்றது. அந்த வகையிலே தான் இந்த நூல் வெளிவந்திருக்கின்றது, நவீன முன்பள்ளி கல்வியில் ஆசிரியரும் பெற்றோரும் என்ற நூல். அப்ப இந்த நூல்ல மிக முக்கியமாக பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும், முன்பள்ளி பிள்ளையை வளர்க்கிறதுக்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய பல்வேறு பணிகள் இதில் மிகச்சிறப்பாக போ நவீன முறையில் இன்றைய சமகாலத்தில் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஆசிரியர்கள், அப்ப பெற்றோர் தான், அம்மா தான் முதலாவது முன்பள்ளி ஆசிரியர், முன்பள்ளி ஆசிரியரை இரண்டாவது அம்மான்னு சொல்வார்கள் பாருங்க. அப்ப அம்மா செய்கிற செயற்பாடை தான் பிள்ளை கவனிச்சு செயற்படும். அதே நேரத்தில் முன்பள்ளிகள் பாருங்க, முன்பள்ளி அரைவாசி வீடாகவும் அரைவாசி பாடசாலையாகவும் இருக்கும். இந்த சூழல்ல பிள்ளைகள் அந்த ஐந்து வயது வரை கற்கின்ற கல்விதான் மிக உயர்ந்த எதிர்கால வாழ்க்கை விழுமியங்களை, எதிர்காலத்தினுடைய சாதனைகளை, எதிர்காலத்தில் அவர்களுடைய கெட்டித்தனங்களை வெளியிடுவதற்கான சூழல். ஆக இன்று உலகம் முழுக்கவே முன்பள்ளி கல்வியை தரமாக்குதல், அவர்கள் விளையாடி கற்பதற்கான சூழலை ஏற்படுத்தி ஒரு ஆளுமையுள்ள பிள்ளைகளை உருவாக்குதல். அப்ப இந்த நோக்கத்தை எமது மண்ணில நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டியிருக்கிறது. முன்பள்ளி பெற்றோருக்கும் பயிற்சி வெளிநாடுகள்லையும் அப்படி இருக்கு. குழந்தை வயிற்றில் வந்த உடனே பயிற்சி ஆரம்பித்து விடும். ஆகவே இந்த பெற்றோரும் ஆசிரியர்களும் சுய மதிப்பீட்டின் மூலம் தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை உள்ளவர்களாக, செயலாற்ற வேண்டும். சமூகம் ஏற்றுக்கொண்ட விழுமியங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். புத்தாக்கங்களை உருவாக்க வேண்டும். சாதனைகளை செய்வதற்கான வழிகாட்டல்களை செய்ய வேண்டும். மிகுந்த அக்கறையும் அன்புடனும் பிள்ளைகளை விளையாடி கற்பதற்கு வழிகாட்ட வேண்டும். அவர்கள் சிறு வயதில் விளையாடுவார்கள். இப்போ விளையாடி கற்கின்ற முறை, ஆடல் பாடல் பாடி கற்கின்ற முறை, இது அவர்களுடைய திறன்களை விருத்தியாக்கி தேர்ச்சி உள்ளவர்களாக்கும். அப்ப அதில் அவர்களுக்கு விழுமியம்தான் மிக முக்கியமானது. மற்றவர்களுக்கு உதவுதல். இப்ப ஜப்பான்ல எல்லாம் அப்படித்தான். வைத்தியசாலையில என்ன செய்வாய், வீதியில என்ன செய்வாய், வாகனத்துல போகின்ற பொழுது மற்றவருக்கு எவ்வாறு உதவுவாய். அப்போ முன்பள்ளி கல்வியே ஜப்பான்ல விழுமிய கல்விதான். மற்றவர்களுக்கு எவ்வாறு உதவுதல், இதன் மூலம் இவன் ஒரு பூர்ண மனிதனாக வருவான். அந்த நிலையில எங்கட முன்பள்ளிகளிலும் பல்வேறு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்ற வகையில அப்ப பாருங்க, பெற்றோர்களுக்கு இத்துறை சார்ந்த விழிப்புணர்வு அவசியம். சும்மா கொண்டே பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு திருப்பி எடுக்கிறது இல்லை. அப்ப மிக ஆழமாக அந்த பிள்ளையினுடைய ஆக்கத்திறன் சக்திகளை விருத்தியாக்குதல், சுதந்திரமாக அவரை செயலாற்ற விடுதல். அவர் சுதந்திரமா கலர் அடிப்பார், அவர் சுதந்திரமா மணல் விளையாடுவார், அவர் சுதந்திரமா நீருடன் விளையாடுவார், அவர் சுதந்திரமா பாடுவார், ஆடுவார். அதனூடாக அவருடைய ஆளுமைகள் விருத்தியாகும். ஆக தரம் ஒன்று பாடசாலை முறைமைக்கு அவரை தயார்படுத்துறதுக்கு மிக முக்கியமான ஒரு நூலாக இருக்கிறது. அப்போ முன்பள்ளி கல்வி பெற்றோர்களை விழிப்புணர்வடைய செய்வோம். நன்றி, வணக்கம்.